ஜெயக்குமார் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட பகுதியின் அருகேயுள்ள கிணற்றில் ஆய்வு நடத்த முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதையடுத்து தடயவியல் நிபுணர்கள் அந்த பகுதிக்கு வருகை தந்திருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் கேட்டு பெறலாம் விவரங்களை. வணக்கம் செல்வராஜ், தற்போது ஜெயக்குமார் உடல் கிடந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிணற்றில் ஆய்வு நடத்த தடயவியல் நிபுணர்கள் வருகை தந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே உள்ள கரைச்சுத்துப்புதூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் கே பி கே ஜெயக்குமார் தனசிங். இவர் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராகவும் இருந்துள்ளார் இருந்தார். இவர் கடந்த இரண்டாம் தேதி முதல் காணவில்லை என கூறப்பட்ட நிலையில் நாலாம் தேதி இவர் எரிக்கப்பட்ட நிலையில் சடலமாக இவரது வீட்டிற்கு அருகே உள்ள தோட்டத்திலிருந்து உடல் என்பது கைப்பற்றப்பட்டது. கிட்டத்தட்ட அவர் பல்வேறு மரண வாக்குமூலங்களை எழுதியிருந்தார். அந்த மரண வாக்குமூலத்தின்படி கிட்ட நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்களை நேற்று வரை போலீசார் தனித்தனியாக வச்சு தங்களுடைய விசாரணை என்பது மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் மேலும் தொடர்ந்து அவருடைய வீடு மற்றும் அவர் தோட்டங்களில் தொடர்ந்து வந்து தடய அறிவியல் ஆய்வகம் துறை சார்பாக தொடர்ந்து அங்கு வந்து சோதனை என்பது நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த இன்று நான் நான்காவது நாளாகவும் இந்த தடய அறிவியல் துறை ஆய்வகத்தின் சோதனை என்பது தற்போது துவங்கியுள்ளது. அதோட அலுவலர் ஆனந்தி தலைமையில கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார் தங்களுடைய நேரடியாக சென்று அந்த கைரேகை நிபுணர்கள் உள்ளிட்ட பலர் தங்களுடைய வந்து சோதனைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதை நேரடி காட்சியை பார்க்கலாம். நேரடியாக அவருடைய வீட்டிற்கு உள்ளே சென்று அவர்கள் தங்களுடைய அந்த சோதனை என்பது நடத்தப்பட்டு வருகின்றன. மேலும் அவர் வீட்டிற்கு அருகே உள்ள ஒரு கிணற்றில் வந்து ஏதேனும் தடயங்கள் இருப்பதா என்பது தொடர்பாகவும் தங்கள் ஆய்வுகளை நடத்த உள்ளார்கள். ஏனென்றால் ஏற்கனவே நேற்று உபரி ஆய்வாளர் நேரடியாக சென்று அந்த கிணற்றை சுற்றிலும் ஏதோ ஒரு தடயங்கள் கிணற்றுக்குள் இருப்பதாக ஒரு தகவல் என்பது வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் அந்த கிணற்றில் உள்ள நீர் அனைத்துமே வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என நெல்லை மாவட்ட காவல்துறை வட்டாரங்களும் தெரிவித்துள்ளது. மேலும் இது போன்ற வந்து இந்த ஆய்வக ஆனந்தி வந்து தொடர்ந்து நான்காவது நாளாக இன்றும் தங்களுடைய அந்த ஆய்வகத்தை நடத்தி கொண்டு வருகிறார். சற்று முன்தான் அவர் இந்த பகுதிக்கு வந்தார். இந்த பகுதிக்கு வந்த உடனே அவர் நேரடியாக வந்து இந்த ஆய்வகத்தில் ஆய்வகம் தொடர்பாக அந்த ஆய்வை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த ஏற்கனவே நேற்று பல்வேறு ஒயர்கள் அந்த பகுதியில் வந்து எடுக்கப்பட்டு அந்த ஒயர்கள் மூலமாக அந்த சோதனை என்பது நடத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் வந்து தெரிவித்த நிலையில இன்று நான்காவது நாளாகவும் நேரடியாக வந்து அந்த பகுதியில் வேறு ஏதும் தடயங்கள் இருக்கிறதா என்பது தொடர்பாக அந்த ஆய்வு சோதனை நடத்துவதற்காக தான் தடயவியல் துறை நிபுணர்கள் வந்து நேரடியாக வந்துள்ளார்கள். மூன்று கட்டமாக பல்வேறு தடயங்களை எடுத்து அவர்கள் தங்கள் ஆய்வுக்கு அனுப்பியுள்ளார்கள். வேறு என நேற்றே அவர்கள் தெரிவித்த போதுமே இந்த தோட்டத்தில் அவர் வீட்டில் இல்லாத அவர்கள் இரண்டு பேரோட கைரேகை இருப்பதாக நேற்றே அவர்கள் தங்களோட ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். மேலும் அதே போன்று அவர் கால் மற்றும் கைகளில் கட்டப்பட்டுள்ள ஒயர்களில் வந்து சாம்பிள் ஏற்கனவே இந்த பகுதியில் இருந்ததாகவும் அதனையும் எரித்து அதனை எரித்த பிறகு இதே போல அவரது உடலில் கட்டப்பட்டுள்ள ஒயர்கள் போலவே இதுவும் இருக்கிறதா என்பது தொடர்பாகவும் தங்களுடைய ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த ஆய்வகத்துக்கு பிறகு ஏற்கனவே அவர்களுடைய பல்வேறு நடவடிக்கைகளும் சோதனைகளையும் தடயங்களும் மூலமாக இந்த சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார்கள். இன்று காலை கூட காவல்துறை உயர் அதிகாரிகள் தெரிவிக்கும் போது ஏற்கனவே இந்த வழக்கு தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகிறோம். முதலில் வந்து அவர் குடும்பம் தொடர்பான அந்த கோணங்களில் விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் அவர் யார் யாரிடமெல்லாம் பணம் வாங்கியது தொடர்பாக அவர்களிடம் தொடர்ந்து தங்களுடைய விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் இவரே ஏற்கனவே ஒரு கடிதம் மூலம் தங்க யாரிடம் இருந்தெல்லாம் நான் பணம் கொடுக்க வேண்டும் என்பது தொடர்பாக தங்களுடைய விளக்கங்களை அந்த வாக்குமூலத்தை அறிவித்திருந்தார். அதன்படியும் அதற்கு ஏற்ப வந்து நேரடியாக அந்த தகவல் தொடர்பாகவும் நாங்கள் வந்து விசாரணைகளை வந்து மேற்கொண்டு வருகிறோம். தொடர்ந்து இது போன்ற வந்து விசாரணைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் அவரது வீட்டில் உள்ள மகன்களிடம் இன்று காலையில் வந்து தனிப்படை போலீசார் சற்று முன் தான் நேரடியாக வந்து தங்களுடைய விசாரணைகளை துவங்கியுள்ளார்கள். ஏனென்றால் நேற்று இரவு நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை இந்த விசாரணை என்பது சென்ற நிலையில அதில் முக்கிய தடயங்களோ அல்லது அவங்க கொடுக்கக்கூடிய எந்த தகவலும் காவல்துறைக்கு வந்து உதவியாக இல்லை என தெரிவித்துள்ளார்கள். ஏற்கனவே அவரது மனைவி மற்றும் மகன்கள் அந்த ஏற்கனவே காவல்துறை கேட்கப்பட்ட கேள்விகள் என இருபத்தி ஏழாம் தேதி மற்றும் முப்பதாம் தேதி எழுதப்பட்ட கடிதம் தொடர்பாகவே இன்னும் அவர்களுக்கான விளக்கம் என்பது வராத நிலையில் தொடர்ந்து காவல்துறையினர் குழப்பத்தில் தான் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் ஆகிறது உடலை வாங்கி உடல் கண்டுபிடிக்கப்பட்டு இன்னும் அதற்கான அந்த வழக்கு தொடர்பான எந்த விஷயங்களும் தங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கிடைக்கவில்லை என்று காவல்துறையினர் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இதனால் காவல்துறை இந்த விசாரணை என்பது திணறிக் கொண்டிருக்கிறது. எந்த கோணத்தில் செல்வது என்பது கூட இது தெரியாமல் தங்கள் கோணங்களை சென்று வருவதாகவும் அவர்கள் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து இன்று அல்லது நாளைக்குள் இது தொடர்பான மேலும் பலரை தங்களை நேரடியாக அழைத்து அவர்களை விசாரிக்க வேண்டிய உள்ளதாகவும் கூறுகிறார்கள் காவல்துறை. அதன் பிறகு இதற்கு பிறகு ஒரு முடிவு வருமா என்பது பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும். வினோத்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.